ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தினத்தன்று புது புது திரைப்படங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். உன்னி முகுந்தன், நடிகை யுக்தி தரேஜா, கபீர் துஹான் சிங் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள மலையாள திரைப்படம் மார்க்கோ. அதிரடியான ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவாகியுள்ள இப்படம் நாளை தியேட்டர் ரிலீஸுக்கு தயாராக உள்ளது. கன்னட நடிகர் உபேந்திரா இயக்கி நடிக்கும் சயின்ஸ் பிக்ஷன் திரைப்படம் யுஐ. நடிகை சன்னி லியோன், ரேஷ்மா உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள அனிமேஷன் திரைப்படம் முபாசா தி லியன் கிங். உலகம் முழுவதும் நாளை வெளியாகவுள்ள இப்படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பே உள்ளது. வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் விடுதலை பாகம் 2. முதல் பாகம் நல்ல வரவேற்பை பெற்றதைத் தொடர்ந்து இப்படத்தின் இரண்டாம் பாகம் நாளை மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் தியேட்டரில் ரிலீஸ் ஆக உள்ளது.